ஒரு பிள்ளை தாயினுடைய வயிற்றிலே ஜனித்த நாள் முதல், இதை தயவு செய்து நீங்கள் உங்கள் சிந்தனைக்கு எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு தாயினுடைய வயிற்றிலே ஒரு பிள்ளை ஜனிக்கிறான். அந்த ஜனித்த நாள் முதல் பிறக்கிற நாள் வரைக்கும் பிள்ளை தாய்க்கு துன்பம் செய்வது இயல்பு. வயிற்றிலே பிள்ளை வந்தவுடனேயே தாய் கஷ்டப்படுவாள். 3 மாதம் ஆகிவிட்டால் வாந்தி, மயக்கம். அதற்கு பிறகு ஒவ்வொரு மாதமும் அந்த தாயினுடைய உடல் நோகுப்படும், மிக வருந்துவாள். 9 மாதங்கள் ஆகிவிட்ட பிறகு அந்த தாய் படுகிற துன்பத்திற்கு வார்த்தை இல்லை. இருக்க முடியாது, நிற்க முடியாது, சரிய முடியாது. அந்த பிள்ளையை சுமந்து சுமந்து அந்த தாய் படாத பாடுபடுவாள். பிள்ளையை வயிற்றிலே சுமந்து கொண்டு இவள் எவ்வளவு துன்பப்பட்டிருப்பாள். சரி, இத்தனை துன்பம், பிறந்த வயிற்றிலே ஜனித்த உடனே துன்பம், வளர வளர துன்பம், நிறைந்த வளர்வு பெற்ற பிறகு துன்பம் என்று கேட்டால், அவள் பிறக்கிற பொழுது தாய்க்கு கொடுக்கிற துன்பம், பிரசவ வேதனையை ராஜவலி என்கிறார்கள் வைத்தியர்கள், ராஜவலி என்கிறார்கள். அப்போ ஒரு பிள்ளை வயிற்றிலே ஜனித்தது தொடக்கம் பிறக்கிற வரைக்கும் தாய்க்கு துன்பம் தான் செய்கிறாள். இது ஒரு கூற்று. தனக்கு துன்பம் செய்கிறவருக்கு திருப்பி துன்பம் செய்ய வேண்டும் என்பது பொதுவான மனித இயல்பு. ஆனால் தன் வயிற்றிலே ஜனித்தது தொடக்கம் பிறக்கும் வரைக்குமாக ஒரு பிள்ளை தனக்கு துன்பம் செய்தாலும் அந்த பிள்ளை பிறந்து விட்டான் என்றதும் எந்த தாயும் இவன் எனக்கு துன்பம் செய்தவன் அல்லவா, இவன் இதனால் வரை என்னை வருத்தினவன் அல்லவா, இவனுக்கு ஒரு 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 வேதனை செய்வோம் என்று அந்த தாயை, அந்த பிள்ளையை வேதனைப்படுத்த நினைக்க மாட்டாள். ஆனா தாய் அவ்வளவு வேதனை கொடுத்து பிறந்த பிள்ளையை எடுத்து அணைத்து உச்சி மோந்து என் ராசா என்று கொஞ்சுகிறாளே, அங்கேதான் தாய் மனித நிலையை விட்டு தெய்வ நிலைக்கு உயருகிறாள். சாதாரண மனித நிலையை விட்டு தெய்வ நிலைக்கு தாய் உயருகிறாள். அதனால்தான் நான் சொல்வதுண்டு, கடவுள் நினைத்தாராம், இந்த உலகம் முழுவதையும் நான் எப்படி தனியே போய் காப்பேன், இவ்வளவு ஜனங்களையும் காக்க வேண்டி இருக்கிறதே என்று நினைத்துவிட்டு ஒரு உத்தி பண்ணினாராம். இது ஒருவர் சொன்ன ஒரு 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 சுவையான கற்பனை. என்ன செய்தாராம்? வீட்டுக்கு ஒரு தாயை படைத்து விடுவோம், அந்தந்த வீட்டுக்கு அந்தந்த தாய் கடவுளாக இருந்து காத்துக் கொள்வார் என்று வீட்டுக்கு ஒரு தாயை படைத்தார் கடவுள் என்பார்கள்.